ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொருளாதாரம் ஆறாம் வகுப்பில் ஐம்பது கேள்விகள் நம்ம பார்க்க போகிறோம். நமது நாட்டில் நோபல் பரிசு பெற்ற பொருளாதார அறிஞர் யார்? நோபல் பரிசு பெற்ற பொருளாதார அறிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அமர்தியா சென். இந்தியாவில் பசுமை புரட்சி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? பசுமை புரட்சியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அறிமுகப்படுத்தப்பட்டது. நேரு தீர்மானித்த இந்திய பொருளாதாரம் எதுனா கலப்பு பொருளாதாரம். கலப்பு பொருளாதாரம் என்பது என்ன? பொதுத்துறையும் தனியார் துறையும் ஒருங்கிணைந்து செயல்படுவதே கலப்பு பொருளாதாரமாகும். இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டம் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டதுன்னா சோவியத் யூனியன்லேருந்து பெறப்பட்டது. இந்தியாவில் இதுவரை எத்தனை ஐந்தாண்டு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதுன்னா பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு துவங்கியதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. கரும்பலகை திட்டம் எந்த ஆண்டு துவங்கியதுன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அனைவருக்கும் கல்வி இயக்கமானது ரெண்டாயிரத்தி ரெண்டில் துவங்கப்பட்டது. ஐக்கிய நாடு சபை எவ்வருடத்தை பன்னாட்டு எழுத்தறிவு வருடமாக அறிவித்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு. இந்திரா காந்தி அவர்கள் எந்த ஆண்டு கொத்தடிமை தொழிலாளர்கள் முறையை ஒழித்தார்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு. எந்த சட்ட கொள்கைப்படி குழந்தை தொழிலாளர்கள் முறை ஒழிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு. எந்த ஆண்டு உடன்கட்டை ஏறும் வழக்கம் கைவிடப்பட்டதுன்னு கேட்டால் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்போதாம் ஆண்டு. விதவை மறுமண சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு. பொருளாதார தந்தை என அழைக்கப்படுபவர் ஆடம் ஸ்மித். பணம் மட்டுமே பணத்தின் தேவையை சார்ந்தது என கூறியவர் வாக்கர். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதை எப்படி அழைக்கிறோம்? நுகர்ச்சி. லத்தீன் மொழியில் பணத்திற்கு என்ன பெயர்? மானட்டா. உழைப்பை யாரிடமிருந்து பிரிக்க முடியாது? உழைப்பாளர்களிடம். நாடுகளின் செல்வமும் அவற்றின் இயல்புகளும் ஓர் ஆய்வு என்ற நூலை இயற்றியவர் ஆடம் ஸ்மித். நான்காவது ஐந்தாண்டு திட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு. முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் எதற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது? விவசாயத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. ஐநா சபை எந்த ஆண்டை பெண்கள் ஆண்டாக அறிவித்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு. எந்த ஆண்டு தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு. பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் காலம் எப்பொழுது? ரெண்டாயிரத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை. ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன? சுயசார்பு நிலை. எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் தனிநபர் வருமானம் இரட்டிப்பாக்கப்பட்டது? பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில். வறுமை ஒழிப்பு என்பது எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம்? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம். வறுமையை ஒழிக்க இருபது அம்ச திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? இந்திரா காந்தி அவர்கள். கிராமப்புற நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம் எந்த ஆண்டு துவங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் வருடம். தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் எந்த ஆண்டு துவங்கியது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு. கிராமப்புற இளைஞர் வேலைவாய்ப்பு திட்டம் எந்த ஆண்டு துவங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்பது. ஜிஎன்பி என்றால் என்ன? நாட்டின் வருமானமும் வெளிநாட்டு முதலீடு மூலம் லாபமும் சேர்ந்தது. ஒரு நாட்டின் புவியியல் எல்லைக்குள் ஓராண்டில் மொத்த மதிப்பு என்ன? ஜிடிபி. தேவை விதி எதற்கு மட்டும் பொருந்தும்? மிகவும் விலை குறைந்த பண்டங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்போதாம் ஆண்டின் சட்டம் எதை ஒழித்தது? சதி. இந்திய பொருளாதாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு. முதலுக்கு அளிக்கப்படும் ஊதியம் என்ன? வட்டி. நாட்டு வருமான கணக்கீடு என்பது என்ன? மொத்த பண மதிப்பு. முதன்மை துறை என்பது என்ன? வேளாண்மை துறை. தலா வருமானம் சுட்டிக்காட்டுவது எதனை? மக்களின் வாழ்க்கை தரத்தை. சந்தைக்கு பொருள் வரத்து குறையும் போது விலை என்னவாகும்? அதிகமாகும். வேலை பகுப்பு முறை என்பதை அறிமுகப்படுத்தியவர் ஆடம் ஸ்மித். இவர்தான் பொருளாதாரத்தின் தந்தையும் கூட. எது இயற்கையின் கொடையாகும்? நிலம். நாட்டு வருமானத்தின் மற்றொரு பெயர் என்ன? மொத்த நாட்டு உற்பத்தி. உற்பத்தி என்பது எதனை உருவாக்குவதாகும்? பயன்பாட்டை. வேளாண்மை எந்த துறை சார்ந்தது? முதன்மை துறை. உலக மக்கள் தொகை தினம் எப்போது? ஜூலை பதினொன்று. நிதி ஆயோக் எப்போது கொண்டு வரப்பட்டது? ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. இந்திய திட்டக்குழுவின் தலைவர் யார்? பிரதமர் அவர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா